ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் happy morning. So Valentine's Day special as usual. நம்ம வந்து எப்படி 500 எபிசோட்க்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வச்சு ஏமாந்தோமோ அதே மாதிரி தான் என்றைக்கும் ஏமாந்துருக்கோம். பட் கண்டிப்பாக அந்த ஆஃபீஸில் ஒரு சர்ப்ரைஸ் சீக்வன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹோப் அது கண்டிப்பாக அடுத்த வாரத்தில் வரும். மேபி இந்த சண்டே ப்ரோமோவாக வரும்னு எதிர்பார்க்கலாம். பட் ஒரு பெரிய சாரி நேற்றுக்கு வந்து ஒரு பெரிய ஹோப் கொடுத்ததுக்கு. இன்னைக்கு வந்து Disney plus hot star open பண்ணும்போது ஜியோ ஸ்டார் அப்படின்னு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரெண்டுமே மர்ஜ் ஆச்சு இல்லையா? ஸோ அது இன்னையிலேருந்தே வந்து எல்லாருக்கும் அப்ளிகபிள் ஆகியிருக்கு. அது ஒன்று தான் நமக்கு வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக இன்னைக்கு இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் இன்னைக்கு எபிசோட் பற்றி சொல்லணும்னா கொஞ்சம் பாசிட்டிவான எபிசோட் தான். Because Vijay and குமரனுடைய கான்வர்சேஷன், அதுலேயே வந்து விஜய் வந்து அந்த ஃபேமிலியே நான் என் ஃபேமிலி மாதிரி தான் பார்த்து கேர் பண்ணிக்கிட்டேன் அண்ட் காவேரியை நான் சின்சியராக லவ் பண்ணேன்னு சொல்லிட்டு அவர் பக்கத்தில் இருக்க எல்லா நியாயமான தரப்பையுமே வச்சாரு. பட் இருந்தாலும் குமரன் சொன்னது, எதுக்கு அப்போ நாங்கள் வரும்போது அந்த மாதிரி வார்த்தையை சொன்ன, காவேரியை வீட்டை விட்டு உங்கள் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு சொன்ன அப்படின்னு கேட்டதுக்கு விஜய் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாரு. அந்த 2 நிமிஷம் நான் வந்து காவேரியை ப்ராங்க் பண்ணலாம்னு நினச்சி இப்போ லைஃபே இப்படி வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி, எஸ் நான் வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு தான் நினச்சேன், பட் எல்லாமே வந்து அது சொதப்பல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஈவன் காவேரிக்கு ஆக்சிடென்ட் ஆனவனுக்கு இதே தான் சொன்னேன், இப்பயும் இதே தான் சொன்னேன்னு சொல்லிட்டு குமரன் சைட்ல இருந்து ஆதங்கத்தை தெரிவிச்சாரு. பட் இருந்தாலும் குமரனுக்கு இப்போ வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. Because எது ஒண்ணுமே வந்துட்டு அதிகமான, அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆகி கோவப்படுவாங்களே அந்த டைம்ல சொன்னா அவங்களுக்கு எதுவுமே புரியாது. ஸோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா ஐ மீன் எப்படி சொல்றது, அதை வந்து ஆற விட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்லும் போது அதை காதை கொடுத்தாவது கேட்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்காங்க. ஈவன் நேத்தே கங்கா கிட்ட இருந்து அதை வந்து நம்ம ரியலைஸ் பண்ணோம். இன்னைக்கு குமரன், அதை தொடர்ந்து குமரன் கங்காவுடைய அந்த கான்வர்சேஷன் ரெண்டு பேருமே வந்து நம்ம அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டோமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. அண்ட் குமரனுமே ரியலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. என்கிட்ட கூட விஜய் வந்து நடிச்ச மாதிரி எனக்கு தெரியல கங்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம காவேரி ஏன் அழுவணும், because அவங்க தானே அங்க இருந்து வாழ்ந்து பார்த்தவங்க. அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய ஹெல்ப்பா அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுல குமரன் கங்காவுக்கு ஒரு பெரிய பாத்து இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இப்போதைக்கு இதை பத்தி அம்மா கிட்ட பேச வேணாம், வீடியோலாம் மாத்திட்டு ஒரு நல்ல மூட்ல இருக்கும்போது அம்மா கிட்ட இதை பத்தி பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க. ரிமைனிங் பார்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிவின் அண்ட் காவேரி ரொம்ப எப்படி சொல்ற, நிறைய கொஸ்டினுக்கு வந்து நமக்கு ஆன்சர் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. நிறைய கொஸ்டினுக்கு கிடைச்சிச்சோ இல்லையோ, ஒரு கொஸ்டினுக்கு ஒரு கிளியரான பதில் கிடைச்சிருக்கு காவேரி சைட்ல இருந்து. நிவின் சைட்ல வச்ச கொஸ்டின் எல்லாமே எனக்கு எப்படி ஃபர்ஸ்ட் டைம் கான்ட்ராக்டை பத்தி அவர் வந்து சொன்னாரோ அதுக்கும் யமுனாக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி என்னை கன்வின்ஸ் பண்ண வரும்போது சொன்ன விஜய்க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு காவேரி. ஏன்னா அவர் வந்து உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணி லைஃபே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்லாம் சொன்னாரு. ஆனா நீ வந்து ஏன் இந்த குழப்பம் அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் அவங்க வந்து எல்லா பாயிண்ட்ஸுமே எடுத்து வச்சாங்க. பர்டிகுலராக அவங்க சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து இப்போ வரைக்கும் என்கிட்ட லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணல, அதாவது வெண்ணிலா வர வரைக்கும் நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன், வெண்ணிலா வந்ததுக்கு அப்புறம் அவரோட இதுல சில தடுமாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெயின் பாயிண்ட்டுக்கு வந்தாங்க. ஈவன் நிவினுமே சொல்லி புரிய வச்சாரு, ஒருவேளை அவர் பண்ண ஆக்ஷன்ஸை வச்சு நீ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைச்சாரோ என்னமோ, பட் நீ ஏன் அதை வந்து வார்த்தையால எதிர்பார்த்த அப்படின்னு கேட்டதுக்கு தான் இந்த வெண்ணிலா விஷயத்த சொன்னாங்க. அதை தாண்டி அவங்க சொன்ன ஒரு விஷயம், வெண்ணிலா வந்து இப்போ பேஷண்டா இருக்காங்க இல்லையா, ஸோ ஒன்ஸ் வெண்ணிலா கியூர் ஆன பிறகும் விஜய் வந்து இதே மனநிலையில இருந்து அவர் வந்து காவேரி தான் வேணும்னு வரட்டும், அப்போ வந்து நான் அங்கே ஒரு தடையாக அந்த இடத்துல இருந்துடக்கூடாது, ஸோ நான் பக்கத்துல இல்லாத அப்பயும் வெண்ணிலா கம்ப்ளீட்டாக குணமான பிறகு என்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. அதுக்கு நிவின் வந்து ஒரு வேளை இது 4 வருஷம் ஆச்சுன்னா அப்படின்னு கேட்கும்போது 4 வருஷம் இல்லை 40 வருஷம் ஆனாலும் என்னோட பதில் இதுதான் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க. இப்போ நமக்கு விடை கிடைச்சிருச்சு காவேரி மனசுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி. என்னதான் அவங்க மனசுல ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்தாலும் இந்த விஷயத்துல அவங்க தெளிவா வந்து ஒரு ஓப்பனான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. Because அவங்களுக்கு விஜய் மேல இருக்கிறது சந்தேகம்லாம் கிடையாது, ஜஸ்ட் வெண்ணிலா மேல இருக்க ஒரு பயம். அந்த வெண்ணிலா இப்போ வந்து பேஷண்டா இருக்காங்க, அப்பவே இவ்வளோ பண்றாங்களே, அவங்க குணமான பிறகு அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும், அதை பார்த்து நம்ம விஜயோடது எப்படி இருக்கணும். பட் அதுக்கான பதிலை விஜய் நேற்றுக்கு முன்னாடி நாளே நமக்கு கொடுத்துட்டாரு. வெண்ணிலாவை வந்து கையை உதறி விட்டு கிளியரா சொல்லிட்டாரு, உனக்கு ஒரு சின்ன சொந்தக்காரங்க இருந்தா கூட நான் போய் சேர்த்துருவேன், எல்லாமே வந்து ஒரு சிம்பத்தி தான் அப்படின்னு சொல்லி. இதை பார்த்து யமுனா வந்து சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய டிசைன் அப்படி வேற ஒன்றுமே பண்ண முடியாது. ஈவன் அதுக்கப்புறம் நம்ம ப்ரொமோல ஒரு டைலாக் வந்து சாரதாமா பேசுவாங்க, அதை ஏன் தெரியல கட் பண்ணிட்டாங்க. அவ்வளோ கமெண்ட்ஸ் இருந்திருக்கும் போல, அதை வச்சுதான் கட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு சைடு சாரதாமா ஃபர்ஸ்ட் டைமா ரொம்ப நாளைக்கு அப்புறம், ஐ மீன் இந்த சண்டைங்களுக்குலாம் அப்புறம் சாரதாமா வந்து காவேரியை பத்தி பெருமையா பேசினாங்க இன்னைக்கு எபிசோட்ல. உண்மையாவே மனசுக்கு வந்து அது கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு. அண்ட் வீடு வந்து இன்னும் 2 நாள்ல போயிடலாம் அப்படின்னு கங்காவுமே வந்து ஹோப் கொடுத்துருக்காங்க. 2 நாள் கூட இல்லை, நெக்ஸ்ட் டேவே நம்ம வந்து ஷிஃப்ட் ஆகிடலாம், வீடு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. ஓவராலாக இன்னைக்கு எபிசோட் குட்டாக இருந்தாலும் எனக்கு எபிசோட் பார்த்தா அப்படியே என் முகமே வந்து எப்படி சொல்றது ரொம்ப குட்டியாக போச்சு, ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. சின்ன ஒரு வீக்காக மூமெண்ட்ஸ் வச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நம்பினேன். பட் அது இல்லை, பிரவீன் சருக்கே இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவமும் வந்துருச்சு. எனிவேஸ் நம்ம தான் பெருசு பெருசாக எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டோம்னு நினைக்கிறேன். இனிமேல் நானுமே அதை குறைச்சிக்கிறேன். பட் கன்ஃபார்மாக அந்த ஆஃபீஸ் சீனில் ஒரு நல்ல சீக்வன்ஸ் இருக்குது அப்படின்றது புரிய வந்துச்சு. ஏன்னா காவேரி இன்னைக்கே வந்து மொபைலில் யார் ஏதோ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுவாங்க, எனக்கு வந்து ஜாப் வேணும் அப்படின்ற மாதிரி. அதுவும் இதையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக ஆஃபீஸ் போகிறாங்க. மேபி நீங்கள் கெஸ் பண்ண மாதிரி ரிசைன் பண்ணுறதுக்காக கூட இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த வாரம் சண்டே ப்ரோமோக்கு. இன்னைக்கு எபிசோட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.